கருத்து சுதந்திரத்தின் மீதான பாஜக அரசின் பாசிச தாக்குதலை கண்டிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், நூறு ஆண்டுகளுக்கும் மேலான பாரம்பரியம் கொண்ட தமிழ் வார இதழான ஆனந்த விகடன் மற்றும் ஜூனியர் விகடன் ஆகியவை கருத்து சுதந்திரத்தை உறுதியாக பற்றி நிற்கும் ஒரு ஊடகம் என்றும், நேற்று இரவு முதல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பயனர்கள் விகடன் இணையதளத்தை அணுக முடியவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது குறித்து இதுவரை இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு விளக்கத்தையும் அளிக்கவில்லை என்றும், இது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் பற்றிய கேள்விகளை எழுப்புவதாகவும், சட்டத்திற்கு புறம்பாக விகடன் இணையதளம் முடக்கப்பட்டு இருப்பது விமர்சனத்தை சகித்துக் கொள்ள முடியாத பாஜக அரசின் பாசிச போக்கையை காட்டுகிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி விகடன் பிளஸ் என்னும் விகடனின் இணைய இதழின் அட்டையில் ஒரு கேலி சித்திரம் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் இருந்து கைகளிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிக்காமல் பிரதமர் modi மௌனம் காத்ததை விமர்சித்து அந்த கேலி சித்திரம் வரையப்பட்டுள்ளது. உண்மையில் அந்த கேலி சித்திரம் கோடிக்கணக்கான இந்திய மக்களின் உணர்வின் வெளிப்பாடாக இருந்தது எனவும், அதனால் அது சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டது. இது பாஜக ஆதரவாளர்களுக்கு கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது எனவும், பாஜக தமிழ்நாட்டு தலைவர் திரு அண்ணாமலை விகடனிற்கு எதிராக ஒன்றிய அரசிடம் முறையிட்டதாகவும், அதற்கு பின்னரே விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிப்பதாக பதிவிட்டுள்ள அவர், கட்சிக்காரர்களே அரசாங்கத்தின் இணையதிகார அமைப்பாக செயல்படும் இந்த போக்கு இந்திய ஜனநாயகம் குறித்த மிகப்பெரிய கவலையை கிளப்புகிறது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மேலும் இணையதளங்களை முடக்கும் நடவடிக்கைகள் தகவல் தொழில்நுட்ப சட்டம் இரண்டாயிரத்தின் அறுபத்தி ஒன்பது ஏ பிரிவின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், இந்த சட்டத்தின் விதிகள் I T rules two thousand nine கடைபிடிக்கப்பட வேண்டும் எனவும், அந்த சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஒன்பது ஏ படி ஒரு இணையதளம் முடக்கப்படுவதற்கு முன்பு அதில் வெளியான செய்தியானது தேசிய பாதுகாப்பு, பொது ஒழுங்கு, நாட்டின் இறையாண்மை, வெளிநாட்டு உறவுகள் போன்றவற்றிற்கு எதிராக அது இருக்கிறது என்பது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எழுத்துப்பூர்வமாக தரப்பட்டிருக்க வேண்டும் எனவும், விதி எட்டின் படி இணையதளத்தை முடக்கும் முன் பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு அறிவிப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் விளக்கம் தருவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். தடை விதிக்கப்பட்டால் அதற்கான காரணங்களை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் அதனை எதிர்த்து பாதிக்கப்பட்ட தரப்பு நீதிமன்றத்தை நாட முடியும். ஆனால் விகடன் குழுமக்கு அப்படி எந்தவித தகவலும் கொடுக்கப்படவில்லை எனவும், இது சட்டத்தை மீறிய செயலாகும் என்றும், விகடன் இணையதளத்தை முடக்கி இருப்பது ஊடக சுதந்திரத்திற்கு மக்களாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது என குறிப்பிட்டுள்ள அவர், ஒன்றிய அரசின் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உடனடியாக இணையதள முடக்கத்தை நீக்க வேண்டும் என அவர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.